பிரதர் ஜோசப் சுரேஷ் அவர்களுடைய மனைவியும் நம்முடைய சகோதரி ஆர் இந்திரா அவர்களுடைய தங்கையுமாய் இருக்கிறார்கள், ஆசிரியையாக இருக்கிறார்கள். சோதரம்.
சோத்தரிக்கிறோம் தகப்பனே, அப்பா உம்மை நன்றியோடு செல் நன்றியோடு துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த இந்த வாய்ப்பையும் இந்த நேரத்தையும் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தகப்பன் தந்ததற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். என்ன நோக்கத்திற்காக தகப்பன் ஆண்டவரே என்னை இந்த இடத்துல இந்த வாய்ப்பை கொடுத்து நிறுத்தி இருக்கிறீரோ அந்த தேவனுடைய நோக்கம், திட்டம், சித்தம் என்னிலே எங்கள் ஒவ்வொருவரிலேயும் நிறைவேற வேணுமாய் செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆவியானவர் நீங்க ஆளுகை செய்து வழி நடத்தும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அதன்படி வாழ, அதன்படி கிரியைகள் செய்ய எங்களை மாற்றும்படிக்காக எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. சோத்ரம். ஆ, இன்னும் பக்கத்துல சோத்ரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்று.
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். இங்க என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாங்க. இது யாரை பார்த்து சொன்னாங்க அப்படின்னா, ஆண்டவரோடு கூட வலது வலது புறமும் இடது புறமும் அறையப்பட்ட கள்ளர்களுக்கா கள்ளர்கள்ல ஒருவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இந்த வார்த்தை. அங்க என்ன நடந்தது, அந்த சூழ்நிலையில என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரெண்டு கள்ளர்களை தேவனுக்கு மத்தியில சாரி தேவனுக்கு தேவனை மத்தியில் அறைந்து ரெண்டு கள்ளர்களை வலது புறத்துல இடது புறத்துல அறைந்திருக்கிறாங்க. இது என்ன காரணத்துக்காக இப்படி செய் செய்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு காரியமுமே இயேசு கிறிஸ்து பிற பிறப்பிலிருந்து அவர் வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு காரியங்களுமே எல்லாமே முன்னறிவிக்கப்பட்டது. இப்படிதான் நடக்கும், இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி முன்னறிவிக்கப்பட்ட காரியங்கள் தான் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அதே போலதான் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இங்க உட்கார்ந்துருக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது இது இப்பப்ப இப்படி இப்படிதான் நடக்கும்னு ஆண்டவர் ஆல்ரெடி முன் குறித்துட்டாரு. அதே போலதான் நமக்கும் நிச்சயமா நடக்கும். இயேசு கிறிஸ்து எப்படி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாரோ அதே போல சகல காரியங்களும் நமக்கு முன்குறிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவை போல நம்மளும் என்ன செய்யணும்னா ஏற்றுக்கொள்ளணும். அதை தான் நம்ம இங்கே பார்க்க போறோம். ஆண்டவர் சொல்றாங்க பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தருடைய ரட்சிப்பை குறித்து நம்ம கேட்டோம்னா, நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையும் கேட்டோம்னா ஒவ்வொரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி வச்சிருப்போம். எல்லாருடைய ஸ்டோரி, எல்லாருடைய காரியங்களையும் நம்ம கேட்கையில ஆச்சரியமா இருக்கும் நமக்கு. இப்படி நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா, இப்படி இருக்கு, நமக்கு நிறைய காரியங்கள் இருக்கும் நம்மளுடைய ரட்சிப்பை குறித்த காரியங்கள். அதே போலதான் இந்த கள்ளனுடைய ரட்சிப்பை நம்ம தியானிக்கையில ரொம்ப பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காரியமா இருந்தது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏன் வந்து கள்ளர்கள் மத்தியில் ஆண்டவர் அடிக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசாயால சகோதரி சொன்னது போல ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல ஆண்டவர் முன்னறிவித்தது போலவே அவர் வந்து அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் அப்படின்னு சொல்லி சொன்னது போலவே அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக அவர் வந்து கள்ளர்கள் மத்தியில் அடிக்கப்பட்டார். அதே போல மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு ஒன்னு இருபத்தி ஒன்னு, மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
ஆமீன். அப்ப பாருங்க, அந்த நாமத்தின் நிமித்தம் அவர் வந்து என்ன செய்யணும், ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவங்கள ரட்சிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த காரியமும் அந்த தீர்க்க தரிசனமும் அந்த திட்டங்களும் தேவனுடைய திட்டங்களும் நிறைவேறும்படியாக தான் அவர் வந்து கள்ளர்கள் மத்தியில சிலுவையில அடிக்கப்பட்டார். அப்ப பாருங்க, கள்ளர்கள் மத்தியில அவர் சிலுவையில அடிக்கப்பட்டது நிமித்தம் அதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை நம்ம வாசித்தோம்னா நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஒன்று. லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம்
நாம்
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
நாற்பத்தி
இவரோ தகாதொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு.
ஆ நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரத்துல அந்த கள்ளன், ரெண்டு கள்ளர்கள் அடிக்கப்பட்டாலும் கள்ளர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க என்ன பாவங்கள் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவங்க கொலை குற்றவாளி, கொலை கொலை அதாவது மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அவங்க சம்திங் ஏதோ குற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க வந்து சிலுவையில மரணத்துக்கு ஏதுவாக அவங்க கடந்து செல்கிறதை பார்க்கிறோம். ஆனா முதலாவது ஒரு கள்ளன் வந்து அவரை நிந்திக்கிறான். இன்னொரு கள்ளன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தன்னுடைய பாவத்தை குறித்து அவர் நிதானித்து தன்னைத்தானே நிதானித்து உணர்கிறவராய் இருக்கிறார். அந்த இடத்துல மற்ற கள்ளனை போல அவர் வந்து வேதனையிலையும் அவங்களும் இயேசுவை போல அவங்களும் அடிக்கப்பட்டிருக்காங்க. இயேசுவை போல கொடுமையான காரியங்கள் அவங்களுக்கு நடந்துச்சான்னு தெரியல. ஆணிகளை கால்களில் ஆணிகள், கைகளில் ஆணிகள், த சதைகள் பீக்கப்பட்டது. இயேசுவை போல அவங்க அடி வாங்கினாங்களா அப்படிங்கிற காரியங்கள் நமக்கு தெரியல. ஆனாலுமே சிலுவையில் அறைந்திருக்கிற வலியோடையும் வேதனைகளோடையும் தான் அவங்க இருந்திருப்பாங்க. அப்பதான் அந்த ஒரு கள்ளன் சொல்றாரு, நீ இயேசுவானால், நீ ராஜாவானால் என்னையும் உன்னையும் ரட்சித்துக்கொள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எப்படினாச்சும் இந்த வலியிலிருந்து வே இந்த வேதனையிலிருந்து நம்ம விடுவிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சது நிமித்தம் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலைகள்லையும் தானே சாக போகிற அந்த சூழ்நிலைகள்லையும் பிராணன் போகிற அந்த சூழ்நிலையிலையும் இன்னொரு கள்ளன் என்ன சொல்றாருன்னா, அவர் நான் அவரையே அவர் நிதானித்து அறிகிறார் பாருங்க. நம்ம செஞ்ச பாவத்துக்காக நம்ம இந்த இடத்துல நிக்கிறோம், ஆனா அவர் ஒரு பாவமும் செய்யல. நீ இப்படி பேசலாமா? நீ இப்படி தண்டிக்கப்பட்ட சூழ்நிலையிலையும் கூட எப்படி நீ இப்படி ஆண்டவருக்கு பயப்படாம இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம போகும்போது முதலாவது நமக்கு எப்படி இருக்கணும்னா பாவ உணர்வு நமக்குள்ள இருக்கணும். ஆண்டவரே நான் பாவி. ஆயக்காரன் பாருங்க, ஆயக்காரன் போகையில என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே நான் பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்குள்ள தேவ சமூகத்துக்கு போகையில நான் பாவி, நான் பாவம் செஞ்சவ அப்படிங்கிற உணர்வோடு கூட நம்ம போகையில தான் தேவனுடைய பிரசன்னத்தை நம்மளால என்ன செய்ய முடியும்னா உணர முடியும். அவர் நம்ம மேல எவ்வளவு கிருபையா இருக்கிறார், நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அந்த உணர்வு இல்லாம, நான் பாவி அப்படிங்கிற உணர்வு இல்லாம, அவர் ஆண்டவரே அப்படிங்கிற அந்த ஒரு அந்த தாட் இல்லாம நம்ம தேவ சமூகத்துக்கு போனோம் அப்படின்னா தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவன் நமக்காக செய்த காரியங்களையும் நம்மளால உணரவே முடியாது. அந்த பாவ உணர்வு அந்த கள்ளனுக்குள்ள வந்ததுனால தான் அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் ஆண்டவரே அப்படின்னு கூட சொல்லுகிறார், ஆண்டவரே அப்படின்னு அறிக்கை பண்ணுகிறார் பாருங்க. அதனால நிதானித்து அறியணும். பாவ உணர்வு இல்லாம நம்ம தேவ சமூகத்துக்கு போகும்போது நம்மளால என்ன செய்ய என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியாது. நம்ம நினைக்கலாம், எனக்கு நான் பாவமே செய்யலையே, ஆண்டவர் தான் என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, இனிமே என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம், எனக்குள்ள பாவம் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளை நாமளே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த அந்த குற்றவாளி வந்து பாவ உணர்வு அடைந்ததுனால, தன்னுடைய பாவத்தை சொன்னதுனால அந்த அவரை வந்து ஆண்டவருங்கிற அந்த வெளிப்பாடு, அவருடைய ராஜ்யத்தில் அவர் வரப்போறாரு அப்படிங்கிற வெளிப்பாடெல்லாம் அவருக்கு அந்த செகண்ட்லேயே கிடைக்குது. அருமையாய் வந்து கடைசி செகண்ட்ல அவர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. நமக்குள்ள அந்த பாவ உணர்வு வரணும். அவர் மனம் திரும்பினது நிமித்தம் அந்த வெளிப்பாடு கிடைக்கிறது. அதே போலதான் நம்மளும் நம்மளும் வந்து ஆண்ட அதாவது நம்ம பாவ உணர்வு, நான் பாவி, நம்ம நம்ம எவ்வளோ பாடல்கள் பாடணும், என் பாவங்களை அவர் மன்னித்தார், என் குற்றங்களை அவர் மன்னித்தார் அப்படின்னு சொல்லுகிறது. எப்போ மனுஷன் வந்து கற்பம் தரித்து குழந்தையா பிறக்கிறானோ அந்த சிறு வயது தொடங்கியே நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டவைகளை சிந்திக்கிறதா, பொல் பொல் நித்தமும் பொல்லாததா இருக்கு. பொல்லாத காரியங்களை தான் நம்ம இருதயம் என்ன செய்யுமா, சிந்திக்குமா. நம்ம வெளியில வெளி தோற்றத்துல அழகா செமையா நல்லா ஜெபிக்கிறவங்களா, பாடல் பாடுறவங்களா, கண்ணை மூடி ஆராதிக்கிறோம், எப்படி வேணாலும் மற்றவர்கள் பார்வைக்கு நம்ம இருக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வையில நம்ம இருதயம் எப்படி இருக்கு, நம்ம சிந்தனைகள் எப்படி இருக்கு, நம்ம வெளியிடங்கள்ல நம்ம செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை குறித்து நம்ம நம்மளை நாமளே நிதானித்து அறியணும். அடுத்த காரியத்தை பார்த்தோம் என்றால் அவர் வந்து அறிக்கை இடுகிறார். ஆ அவர் வந்து இவர் தேவன் அப்படின்னு சொல்லி அறிக்கை இடுகிறார். அது மாத்திரம் இல்லாம விசுவாசிக்கிறார். எப்படி விசுவாசிக்கிறார்னா, அவர் ராஜ்யத்துல வரப்போறாரு, அவருக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு, அவரோட ராஜ்யத்துல அவர் திரும்ப வரப்போறாருங்கிறத அவர் விசுவாசிக்கிறார் பாருங்க. அந்த விசுவாசம் தான் அவருக்கு உடனே அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்களேன், அவர் இயேசு கிறிஸ்து வந்து சாக போற நிலைமையில இருக்காரு. உலக பிரகாரமாவே நம்ம எடுத்துக்குவோம். ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஹெல்ப் கேட்குறோம், ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா நம்ம யார்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்போம்? ஒன்று ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்களை ஹெல்ப் கேட்கணும்னா நம்மளை விட கம்மியாக மார்க் எடுத்த பையன்கிட்ட கேட்போமா, நம்மளோட பெஸ்ட்டாக மார்க் எடுத்த பையன்கிட்ட கேட்போமா? பெஸ்ட்டாக மார்க் எடுத்த பையன்கிட்ட தான் நம்ம கேட்போம். அதே போல் நமக்கு ஒரு உட உடல் பிரகாரமாக இல்லை உதவி தேவைப்படுதுன்னா நம்மளை விட பலசாலியாக இருக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம போய் என்ன செய்வோம், நம்ம ஹெல்ப் கேட்போம், உதவி கேட்போம். நம்மளை விட டம்மியாக இருக்க குட்டியாக இருக்க பாய்கிட்ட போய் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஹெல்ப் கேட்க மாட்டோம். ஆனால் இவருக்கு ஹெல்ப் கேட்குறாரு, ஆண்டவரே எனக்கு ரட்சிப்பு தாங்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்குறாரு. இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையில இருக்கையில ஹெல்ப் கேட்குறாருன்னா, அவர் ஒன்று அவராலேயே அவரை வந்து எல்லாரும் சொன்னது போல, நான் உலக பிரகாரமாக சொல்கிறேன், நீங்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக இது நான் இப்போ சிந்திக்கலை, உலக பிரகாரமாக பாருங்க, அவரால் அவரை இறங்கி வந்து அவங்க சொன்னது போல நீ இயேசுவானால் உன்னை நீ இறங்கி வந்து சிலுவை விட்டு இறங்கி வா, உன்னை நீ ரட்சித்துக்கொள்னு சொல்கிறாங்க. உலக பிரகாரமாக பார்த்தீங்கன்னா அவரால் இப்போ இருக்க சூழ்நிலையில இறங்கி வர முடியுமா, இறங்கி வந்து ரட்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஏன்னா அவர் சாக போகிற சூழ்நிலையில இருக்காரு. அந்த சூழ்நிலையில அவர் ஹெல்ப் கேட்கிறார் பாருங்க. நம்ம ஹெ நம்ம கேட்போமா? ஆண்டவர் பவர்ஃபுல்லாக இருக்கையில பவர்ஃபுல்லாக ஊழியத்தில் எவ்வளோ காரியங்களை பவர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருந்தார். அவருடைய கீர்த்தி சீரிய தேசம் எங்கும் உலகம் எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்போ போய் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தா கரெக்டு, அப்போ கரெக்டாக இருக்கும், ஆண்டவர் நிச்சயமாக செஞ்சிருப்பாரு. அப்படி சூழ்நிலையெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை பாருங்களேன். சாக போறாரு, அவர்கிட்ட அவரால் இனிமேல் ஒன்றுமே முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த விஸ்வ அந்த அவன் அந்த கள்ளனுடைய விசுவாசம் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விசுவாசம் பாருங்களேன். அவர் சா அந்த சூழ்நிலையில தான் அவர் கேட்குறாரு, ஆண்டவரே நீங்க உங்க ராஜ்யத்துல நீங்க வரும்போது அப்படின்னு வேற சொல்றாரு. இறந்தாலும் அவர் ராஜ்யத்துல வருவாரு அப்படிங்கிற அந்த விசுவாசம் எப்படி அந்த கள்ளனுக்குள்ள கிரியை செய்ச்சுன்னு நமக்கு தெரியவே இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை அவருடைய யூதருடைய ராஜான்னு எழுதி அந்த சிலுவையில தொங்க வச்சதுனாலையும் கீழே நிக்கிறவங்க அவளை அவரையெல்லாம் பரியாசம் பண்றாங்க, நீ ராஜானா நீ இறங்கி வா, நீ ராஜானா உன்னை காப்பாத்திக்க அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்றதை கேட்டதுனாலயா இல்லை இருக்கலாம். ஒருவேளை அந்த கல்லன் இயேசுவை குறித்து முன்னமே கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா முன்னமே கேள்விப்பட்டது நிமித்தம் கூட இந்த வெளிப்பாடுகள் இருந்திருக்குமா, இந்த சிந்தனைகள் இருந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனாலும் எவ்வளோ அற்புதமா விசுவாசிக்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுடைய விசுவாசம், நான் அப்படி விசுவாசத்துல நிக்கிறேன், நான் இந்த சூழ்நிலையில இப்படி விசுவாசத்துல நின்னேன், என்ன போல விசுவாசிக்க முடியுமா அப்படின்னு நம்ம விசுவாசத்தை நம்ம என்ன நினைக்கிறோம்னா மலையளவு பெருசுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய பார்வையில பாருங்க, நம்ம விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, மலையை பா ஒரு கடுகளவு விசுவாசம் உனக்கு இருந்துச்சுன்னா இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து தள்ளுண்டு போன்னு சொன்னா அது தள்ளுண்டு போகுன்னு சொன்னார். நம்ம யாராவது நம்ம வாழ்க்கையில நம்ம ட்ரை பண்ணியிருக்கோமா? ஒரு நமக்கு முன்னாடி இருக்க மலையை பார்த்து இது தள்ளுண்டு போகுமா அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோமானா ட்ரை பண்ணது இல்லை. ஏன் ஏன் பண்ணது இல்லைன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வேண்டாத வேலை, வேற இதில் விசுவாசத்தை நம்ம காட்டுவோம் அப்படிங்கிற சூழ்நிலைகளுக்குள்ள இருக்கலாம். நான் ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், உயிரற்ற ஒரு மலை நீ விசுவாசத்தோட இயேசுவின் நாமத்தினால் தள்ளுண்டு போகும். ஏன்னா அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு விசுவாசத்தோட சொன்னீன்னா அது தள்ளுண்டு போகும். அப்படி தள்ளுண்டு போயிருச்சுன்னா உனக்கு கடுகளவு விசுவாசம் இருக்கு அப்படின்னு ஆண்டவர் அக்செப்ட் பண்றாரு. அதுவே வந்து கடுகளவு விசுவாசம் தாங்க. ஆனா நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில நமக்கு நம்மளை சுற்றி இருக்க சூழ்நிலைகள்ல இந்த பொல்லாத உலகத்துல நான் எவ்வளோ விசுவாசமா நிக்கிறேன், என் விசுவாசம் எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நான் ஆனா ஆக்சுவலி ஆண்டவருடைய பார்வையில நம்ம விசுவாசம் இன்னும் கடுகளவு கூட வரல. அந்த கடுகளவு விசுவாசம் இருந்துச்சுன்னா ஆஹ் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த கடுகளவு விசுவாசத்தை நம்ம வந்து பெற்றுக்கொண்டவர்களாக நம்ம இருக்கணும். ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீ இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரதீசை குறித்து நிறைய காரியங்கள் வேதத்துல இருக்கு. அஹ் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு, தானியேல்ல இருக்கு, ஒன்னு கொரிந்தியர்ல இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்கு. இது வந்து அது ஒரு பெரிய டாபிக், அது ஒரு பெரிய பெரிய சத்தியம். அந்த சத்தியத்துக்குள்ள நம்ம போகல. நம்ம இப்ப இந்த கள்ளன் வந்து எப்படி அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான், எப்படி ஆண்டவரையே அந்த வார்த்தையை இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொல்ல வைத்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அவர் செய்த காரியம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார். ரெண்டாவது அவர் செய்த காரியம் வந்து விசுவாசித்தார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படிங்கிற மாதிரி அவர் விசுவாசித்தார். இப்ப பாருங்க, விசுவாசத்தை குறித்து நிறைய காரியங்கள் நிறைய பேர் நமக்கு போதிக்கிறாங்க. என்னன்னா, ஆண்டவர் வந்து சிலுவையில சகலத்தையும் செய்து முடிச்சிட்டாரு, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆஹ் ஆனா வந்து அவரு ஏழ் அவர் வந்து ஏழ்மையானதுனால தான் நம்ம தர நம்ம வந்து செல்வந்தர்கள் ஆகிறோம் அப்படிலாம் சொல்றாரு. அதெல்லாம் நம்ப மாட்டுறாங்க சில பேர். அப்படிலாம் கிடையாது, அப்ப ஏன் கிறிஸ்தவங்க வந்து ஆஹ் ஏழ்மையா இருக்காங்க, இன்னும் ஏழ்மையா இருக்காங்க, ஏன் வந்து இயேசுவை அறியாத புறஜாதிகள், இயேசுவை அறியாத பிற தெய்வங்களை கும்பிடுறவங்க ஏன் எப்படி பணக்காரங்களா இருக்காங்க உலகத்துல, அவங்க தான் பெரிய பணக்காரங்களா இருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுல கூட வாங்கக்கூடாது. ஏன் பாருங்களேன், அந்த கல்லணை சுற்றி இருந்த சூழ்நிலை எப்படிப்பட்டனா எல்லாருமே நெகட்டிவா தான் பேசினாங்க. ஆஹ் ஆண்டவரை யாருமே விசுவாசிக்கல, இவர் எனக்காக மரிக்கிறார் அப்படிங்கறத யாருமே விசுவாசிக்கல. ஈவன் சீசர்கள் கூட என்ன செய்யலைன்னா விசுவாசிக்கல. அவரை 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 சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தான் செஞ்சாங்க. ஆனா இந்த கள்ளன் ஒரு ஆள் மாத்திரம்தான் பாசிட்டிவா திங்க் பண்ணி அவர் என்ன செஞ்சார்னா ரட்சிப்பை பெற்று பெற்றுக்கொண்டார். அப்படிதான் நம்மளை என்ன செய்யணும், நம்மளை சுற்றிலும் நெகட்டிவா பேசுவாங்க, நெகட்டிவான சத்தியங்கள் கூட நம்மளை சுற்றிலும் பரவும். அப்படிலாம் கிடையாது, இயேசு மரித்ததுனால தான் கிடையாது, அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, அது அப்படிதான். ஏன்னா பாஸ்டர் அடிக்கடி நம்ம கிட்ட சொல்லுவாங்க, இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து பத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொத்து பத்திரத்துல ஆண்டவர் சிலுவையில மரிச்சதுனால என்ன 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 ஆசீர்வாதங்களை சம்பாரிச்சு வச்சாரோ அந்த ஆசீர்வாதங்களை நான் முழு மனதோடு இந்த கல்லனை போல நம்பக்கூடிய நம்ப முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும், நெகட்டிவான வார்த்தைகள் என் காதுகளில் விழுந்து கொண்டே இருந்தாலும் நான் விசுவாசித்தேன்னா அது நிச்சயமா நான் பெற்றுக்கொள்ளுவேன். ஏன்னா கல்லன் அப்படிதான் பெற்றுக்கொண்டார் பாருங்க. விசுவாசிக்கணும். நம்ம மற்றவர்கள் சொல்லுகிற காரியங்களெல்லாம் நம்ம காதுல வாங்கவே கூடாது. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடி முடித்து விட்டா நம்ம அவருக்காக ஓடணும், அது எல்லாமே உண்மைதான். ஆனா நீங்க முழுமையா உண்மையா இந்த கல்லனை போல நம்பக்கூடிய நம்ப முடியாத சூழ்நிலைகளை கூட நீங்க விசுவாசிச்சீங்கன்னா, அவர் ஏழ்மையானதுனால நான் செல்வந்தனா மாறத்தான் செய்வேன் அப்படின்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க மாறுவீங்க. அம்பானி அதானி என்ன, அவங்கள விட பெஸ்ட் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். அதே போல ஆண்டவர் சிலுவையில எனக்காக அடிக்கப்பட்டதுனால தான் எனக்கு சுகம் உண்டாகும். கேன்சர் வியாதியிலேருந்து எனக்கு சுகம் உண்டாகும். டாக்டர் சர்டிஃபிகேட் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உண்டாகும். நீங்க இந்த கல்லனை போல நம்ப நம்ப முடியாத சூழ்நிலையில நீங்க விசுவாசிச்சீங்கன்னா கண்டிப்பா சுகம் உண்டாகும். கேன்சர் வியாதி எந்த வியாதியா இருந்தாலும் அது மறைந்து போகும். ஏன்னா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். விசுவாசம் தான் நம்ம உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நான் நீங்க நல்லா வாழணும், நீங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற காரியத்துக்காக தான் ஆண்டவர் வந்து சிலுவையில எல்லாவற்றையும் சகித்தாரு. நம்ம தான் என்ன நினச்சிக்கிறோம், அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம பெரிய செல்வந்தராகலாம் நினைக்கக்கூடாது, நமக்கு இது வியாதி வந்துருச்சு, இந்த இதுலேயே நம்ம காலத்தை கழிச்சிருவோம், கர்த்தர் நமக்கு கிருபை தரட்டும் அப்படிலாம் நீங்க விசுவாசத்தோடு கல்லனை போல ஆண்டவரே நீங்க ராஜ்யத்துல வரும்போது என்னை நினைச்சிருங்க அப்படின்னு. எப்படி சாக போறவர்கிட்ட அவர் எப்படி கேட்டாருன்னு உண்மையில அது ஆச்சரியமான விசுவாசம். அந்த விசுவாசத்தோடு நம்மளும் என்ன செய்யணும்னா விசுவாசத்தோடு நம்ம கேட்கிறவர்களாக இருக்கணும். இன்னொரு காரியத்தை சொல்லி நான் என்னுடைய வாய்ப்பை முடிவு பண்றேன். அதாவது சூழ்நிலைகள் வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும், சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்ம எப்படி கடந்து செல்லணுமா? அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன், நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை அப்படின்னு நம்ம கடந்து செல்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் பாருங்க, அவன் வந்து அவங்களுக்காக மரித்த மரிக்கையில அவர் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க உங்க ராஜ்யத்துல வரும்போது என்னை நினைச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லல, நீ நீங்க வந்து இன்னைக்கு என்னுடைய கூட நீங்க பரதீசில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த காரியத்தை வந்து நம்ம வாசிக்கலாம். யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். யோவான் பதினேழு இருபத்தி நாலு.
யோவான் பதினேழு இருபத்தி நாலு.
பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன்.
ஆமென். ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அருமையான இருதயம். அவர் வந்து ஆண்டவர் அவர் எங்க இருக்க அவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல பாவிகளாகிய நாமளும் இருக்கணும்னு விருப்பப்படுறார் பாருங்க. எத்தனை பேர் இந்த காலத்துல இப்படி விருப்பப்படுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? ஆண்டவர் போல அந்த இருதயம் யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தாவீது சொல்றார் பாருங்களேன், ஒரு விசை ஒரு கரடியோ ஒரு விசை ஒரு சிங்கமும் வந்து என்னுடைய ஆட்டு மந்தையில ஒரு ஆட்டை திருடிட்டு போய் ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு ஆடுக்காக அவர் என்ன செய்கிறார்னா, தாவீது போய் ஜீவனுக்கு பயப்படாம, ஒரு ஆடு தானே, சரி போனா போயிட்டு போகுது, இத்தனை ஆடுகளையாவது நம்ம பாதுகாத்து பத்திரமா கரை சேர்ப்போம் அப்படின்னு அவர் நினைக்கல பாருங்களேன். அந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்காக தன்னுடைய ஜீவன் போனாலும் பரவாயில்லைன்னு போய் சிங்கத்தோட சண்டை போட்டு கரடியோட சண்டை போட்டு அந்த ஒரு ஆட்டை தப்பி வைக்கிறார் பாருங்க. அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தொண்ணூத்தி ஒன்பது மனம் திரும்பின தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்களை விட காணாமல் போன அந்த ஒரு ஆட்டுக்குட்டி மனம் திரும்புகிற அந்த ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பாவி மனம் திரும்பையில ஆண்டவர் எவ்வளவாய் சந்தோஷப்பட்டிருப்பாங்க பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் விரும்புகிறார், நான் எங்க இருக்கணும்னு, நான் எங்க எனக்கு எந்த இடத்த நீங்க பிளேஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ, அதாவது பிதாவுடைய வலது பாரிசத்துல அவர் இருக்கிறாரு, அதே பிளேஸ்ல என்னைய விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் அங்க வரணும், என்னோடு கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிறார். அந்த ஆசையை நிமித்தமாக தான் மனம் திரும்பி பாவத்தை அறிக்கையிட்டு விசுவாசித்த அந்த கள்ளனுக்கு இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் அப்படிங்கிற காரியத்தை ஆண்டவர் ஒப்பு கொடுக்குறாங்க. அவரை அதே போல பரதீசிலையும் சேர்த்து கொண்டாங்கன்னு விசுவாசிக்கிறேன். நாமளும் இதே போல நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி ஆண்டவரை முழுமையாக விசுவாசிக்கும் போது நிச்சயமா நம்மளுடைய காரியங்களும் ஜெயமாயிருக்கும். கர்த்தர் தம்மை இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.
என் குற்றங்கள் நீர் நினைவு கூர்ந்தால் உம் முன்னே நிற்க முடியாதையா. என் குற்றங்கள் நீர் நினைவு கூர்ந்தால் உம் முன்னே நிற்க முடியாதையா. தகப்பன் மகனை மன்னிப்பது போல், தகப்பன் மகனை மன்னிப்பது போல், மன்னிக்கும் தெய்வம் நீதானையா. என்னை கழு.